அம்மா அம்மா,
டிரைவர் வந்து விடலாமா பாரு.
ஆமா,
வேட்டை வளர்த்துக்கோ, வேட்டை வளர்த்துக்கோ, பைப்பு இருக்கும்,
ஆ ஆ
ஆ ஆ
எந்த நேரமும் போகக்கூடிய டிரைவர் எங்க மாமா டிரைவர், அவர் கட்டிக்கிறியா?
ஆ பாரு,
டிரைவர் டிரைவர்
டிரைவரா?
டிரைவருமா?
ஒரு சிங்கிளுக்கு மூணாயிரம்.
டிரைவர்மா, டிரைவரு ஸ்டேரிங்கா புடிச்சுன்னு இருப்பாரு.
எம்மா ஒரு சிங்கிளுக்கு மூணாயிரம்.
போ ஒரு சிங்கிள், வர ஒரு சிங்கிள், போ ஒரு சிங்கிள், வர ஒரு சிங்கிள், மூணாயிரமா சம்பளம்
வர வர சிங்கிள், போ வர சிங்கிள், வர வர சிங்கிள்.
கடைசி வரைக்கும் நீங்க தான் ஓட்டணும் சிங்கிள், அங்க ஒண்ணும் ஓட்ட மாட்டேன்.
கட்டிக்கிறேமா? ஆ,
யாரும் லாரி ஓட்டுற டிரைவரா?
லாரி ஓட்டுற டிரைவர் மாமா.
என்ன லாரி ஓட்டுறாமா?
ஓ
அம்மா நான் கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன். லாரி ஓட்டுறமா? அம்மா நான் கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன். லாரி ஓட்டுற மாமா நான் கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன், ஒத்துக்க மாட்டேன். போயிட்டு போனா ஆறு அடிப்பா, ஒத்துக்க மாட்டேன். ஐயோ, இந்த லாரி ஓட்டுற டிரைவர் இனி வேணாம்.
ஆ
என்ன இப்பதான் ஆறு மாத்தி வச்சுக்கிறாங்க.
ஆஹா ஆ
அப்புறம் ஆட்டோவுக்கு வச்சுக்கிற மாதிரி முன்னாடி ஒரு ஆறு அடிச்சிருப்போம்.
ஆ ஆ ஆ
பாம் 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 பான்னு அடிப்பான்.
சரி அம்மா.
அந்த ஆறு எப்படி அடிக்கிறானோ விட்டு வரைக்கும் என்ன அடிப்பான்?
ஆ
அந்த ஆள் வேணாம்.
சரிம்மா, நம்ம திருக்கோவிலூர்ல போலீஸ் ஸ்டேஷன்ல வேலை செய்யறாரு போலீஸ்கார மாப்பிள்ளை கட்டிக்கிறியா?
யாரு?
மாசம் சம்பளம் கிம்பளம் தான்.
போலீஸ்காரரா?
ஆமா
போலீஸ்காரரா?
ஆமாமா.
போலீஸ்காரமா? ஆமா, நான் கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன். போலீஸ்காரமா நான் கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன். போலீஸ்காரமா ஆமா, நான் கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன். அவன் போயிட்டு போனா லட்சால குத்துவா, ஒத்துக்க மாட்டேன்.
அம்மா என்ன?
ஓ என்ன இந்த போலீஸ்காரர் வேணாம்.
ஆ
என்ன போய் வரைக்கும் பார்த்துட்டே இருப்பாரு.
ஆஹா
ஏம்மா
ஆ ஆஹா
ஒரு கேசி கிடைக்கலனா ஐயா
ஆயா பாப்பா கூப்பிடுது பாரு.
காது கேட்காது,
காதே கேட்காத.
காது கேட்காது.
தலைவரா நீ கேட்ட இடத்த பாத்தியா? நான் இப்படி பொக்க வாங்கிட்டியாடி? ஐயோ பாரு, உன்னை பார்த்து அதுவே பயந்துருச்சு. ஐயோ
அப்படியே போட்டு அம்மிக்கணும் உக்காரு.
ஏம்மா அந்த மாப்பிள்ளை வேணாமா?
என்ன
வேணாமா?
போலீஸ்காரர் எனக்கு வேணாம். என்ன
விடிகிற வரைக்கும்
ஆ
எந்த கேசி கிடைக்கலன்னா லாக்கப்ல விட்டு
விடிகிற வரைக்கும்.
ஆ
லத்தியால அங்க குத்து குத்துரு குத்துறாரோ,
ஏம்மா
ஆமா
விடி விடி லத்தியால குத்துற மாதிரி குத்தி எடுத்துறான் அண்ணா.
ஏம்மா அருமையான மாப்பிள்ளை.
ஐயோ ஐயோ,
ஏம்மா அவங்களா விட்டு தள்ள, அருமையான மாப்பிள்ளை, பக்காவான மாப்பிள்ளை.
ஆமா,
நம்ம தாளகாரர் உக்காந்துறாரு, அவரு கட்டிக்கிறியா?
யாரு
தாளகாரரு
விடிற வரைக்கும் உழைப்பாளி,
தாளக்காரரா?
ஆ இங்க கூப்பிடு.
தாளக்காரரா? ஐயோ,
விடிற வரைக்கும் உழைப்பாளிமா.
இரு.
யா யா யா
எப்பா எப்பா
ஆ ஆ ஆ
இந்த தாளக்காரனை கட்டிக்கிட்டோம்னா
ஆ
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சம்பளம் எனக்கு.
ஆறு விடிய வரைக்கும்
யாரு
ஒரு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் எனக்கு உழைப்புக்கு.
உழைப்பாளிமா.
அதுக்கு
நீ கட்டிக்க மாட்டியா?
ஒன்னியா தலைக்காரமா நான் கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்திக்க மாட்டேன். கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்திக்க மாட்டேன். தலைக்காரமா நான் கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்திக்க மாட்டேன்.
மாமனை நான் கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன்.
உன்னை படுக்க போட்டாலுமா ஒத்திக்க மாட்டேன். ஐயோ இந்த தாளக்காரன் வேணாம்.
ஆ
என்ன ரெண்டு இரும்பு ஒண்ணு கையில கொடுத்துறாங்க.
ஆஹா ஆ
அவன் மட்டும் பல்ல இறுக்கி கடிச்சுக்கின்னு சையு சப்பு சையு சப்பு சையு சப்பு அடிக்கணும்.
ஆ
ஏம்மா அவர் வேணா விடு.
அந்த தாளை எப்படி அடிக்கிறானோ அந்த மாதிரி என்ன அடிப்பான் என்ன?
ஏம்மா மத்தாளக்காரரை கட்டிக்கிறியா?
யார்? ஐயோ ஐயோ ஐயோ
எப்படிமா?
வேண்டாடா அப்பா. ஐயோ
அவரை கட்டியாம்மா?
யா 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 யா
அம்மா நேரம் சொன்ன தாள இந்த தாளக்காரன் கூட கட்டின்னு கூட மண்ணு இல்லாம பழகுது.
ஆ
அவன் எப்படி கிட்ட வர்றதுக்கு ஆறு மாசம் ஆயிடும்.
ஆ
அதுக்குள்ள என் உடம்பு நான் பாத்து காத்துக்குவேன்.
ஆ
ஆனா இந்த மத்தளக்காரன் வேணாடா எப்பா.
ஏமா?
ஐயோ மத்தளக்காரனா, ஐயோ டைம் மத்தளக்காரனா, ஐயோ அவன் பார்க்க முதல்ல மத்தள தட்டிக்கிறான்டா எப்பா.
ஆ ஏமா மூணாயிரம் சம்பளம் வாங்குறமா?
ஐயோ மத்தளக்காரன் கட்டி சொல்ற மத்தளக்காரன் அம்மா நான் கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன்.
ஆ ஆ
மத்தளக்காரன் அம்மா நான் கட்டிக்க மாட்டேன், நான் ஒத்துக்க மாட்டேன். அவன் போயிட்டு போறான் நிக்கிற தெரியுமா, ஒத்துக்க மாட்டேன். ஐயோ இந்த மத்தளக்காரன் இனி வேணாண்டா எப்பா.
ஆ ஏமா
நைட்டு பத்து மணி ஆனா போதும், ஒண்ணு நிக்க வச்சு அடிக்கிறான், ஒண்ணு படுக்க போட்டு அடிக்கிறான்.
போதும். ஆஹா படுக்க போட்டு
அந்த மத்தால் எப்படி அடிக்கிறானோ இவன் படி ஆரம்பிச்சானோ விடிகாலம் எட்டு மணி ஆனாலும் ஓட மாட்டான்டா அப்பா.
ஆ ஆ
இந்த மத்தாளத்தை எப்படி அடிக்கிறானோ நைட்டு பத்து மணி ஆரம்பிச்சானா விடிகாலம் எட்டு மணி ஆனாலும் விட்ட மாட்டான்.
ஆ ஆ
அவன் நிக்க வச்சு அடிப்பான், படுக்க போட்டு அடிப்பான், சந்தில போட்டு அடிப்பான், மொந்தில போட்டு அடிப்பான்.
ஆ
ஐயோ எனக்கு வேணாம்.
ஆஹா ஏம்மா சரி, உனக்கு யாருமே தேவையில்ல.
என்ன
இந்த வைப்பூர்ல லோன் ஆபீசர் பாண்டி
வருது.
அவரை கட்டிக்கிறியா?
யாரு பாண்டினா
ஏமா
அவரால் இப்ப ஒண்ணு முன்னு போல மால
ஏ ஏ ஏ
அவருக்கு
ஆ
வேணாம் விடு, எங்க வீட்டுக்குறாங்க
ஏ ஏ என்னம்மா?
வேணாம் விடு.
சரி சரி
ஏம்மா அதெல்லாம் அதெல்லாம் விட்டு தள்ளுமா.
அவர் முன்ன போல லோடு போட முடியல.
ஐயா ஏதாவது ஒரு மாப்பிள்ளை சொல்லு, கட்டி வைக்கிறோம்.
சொல்லு.
என்ன நான் பார்த்துட்டேன்.
ஏமா
என்ன
யாரு இருக்காதுமா, வெக்கப்படாத வெக்கப்படாத.
சிரிக்காத ஒரு வாட்டி கூட.
என்ன
ஆ
ஆ
நான் மாப்பிள்ளை கண்டுபிடிச்சேன்.
அது எப்படிப்பட்ட
என்ன
ஆ
மாப்பிள்ளை?
ஓ பெரிய அண்ணா, ஓ சின்ன அண்ணா,
பாப்பா பாப்பா
என்ன உங்களுக்கு ஒரு ரூபாய் செலவு கிடையாது.
என்னம்மா?
ஆ
கிடையாது.
அண்டா வேணாம்,
ஆ
வாணா வேணாம்.
உண்டா வேணாம், அந்த என்ன வண்டி ஓமா அக்கா வண்டி வேணாம்.
அது யமகா வண்டியா?
அப்புறம் இந்த புது மாடல் என்ன வந்துக்குதே, பூலோட்டு வண்டி,
என்ன வண்டியா? ஏய் அடிங்க புல்லட்டு.
ஏய் புல்லாட்டு
ஏதோ ஒரு வண்டி, அந்த வண்டி வேணாம்.
ஆ ஆ ஏய் ஹீரோ குண்டா.
என்ன அப்புறம் இந்த ஈரம் போட்டா அது என்ன கொண்டாவா, அந்த வண்டி வேணாம்.
ஆ
என்ன
ஆ
வேணாம்.
கிரண்டு வேணாம், மிக்சி வேணாம், கட்லு வேணாம், பீரா வேணாம்.
ஏய் வேணா
அப்படியாப்பட்ட மாப்பிள்ளை என்ன ஊர்ல இருக்கிறாங்க சொல்லுமா?
ஒரு ரூபாய் செலவு இல்லை. என்ன
இல்ல.
ஆ எம்மா நீ
ஏன்னா எனக்கு வெக்கமா இது.
ஐயோ வெக்கப்படாதேம்மா.
சிரிக்காத சொல்லம்மா, எனக்கு உயிர் போகுது.
என்ன ஒரு ரூபாய் நமக்கு செலவு இல்லை.
ஆ
என்ன
ஆ
இல்ல
ஓ பெரிய
ஆ
பாப்பா
ஓ சின்ன
வந்தாங்க.
பாப்பா
நான் உங்களே கட்டிக்கிறேன். என்ன
ஏய் இப்படி வாடி, இப்படி வாடிப்பியா? இப்படி வாடிப்பியா? அடிங்க. பொண்ணா பிறந்தா ஒரு அடகுடகமா பூ வச்சுட்டு வரியா? இது என்னடி இது பூவை?
அவன் பொண்டாட்டி பூ வாங்கி கொடுத்தா அவனுக்கு பூ கஷ்டம் தெரியும்.
உள்ளபாடி மக்க உள்ளபாடி மக்க.
ஓ நீ சந்திக்கா வந்து நோக்கு.